ஐயா, தவம் சார்ந்தாங்க ஐயா. ஆரம்ப காலகட்டத்தில் தேடி வரும்போது நிறைய கேள்வி, ஏன்னா ஃபுல்லாக தியரியாக இருந்தது. அப்புறம் ஐயா பார்த்த பிறகு உங்களோட காணொலி நிறைய சத்சங்கத்தில் நிறைய கேள்விகள் கேட்டதுக்கெல்லாம் ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைச்சது. இதுதான், அப்புறம் தவம் இதுதான் அப்படின்னு நீங்கள் வழிகாட்டினீங்க, சொல்லி கொடுத்தீங்க, பண்ணிட்டு இருந்தோங்க. இப்போ இது பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய, அதாவது எங்கே ஆரம்பிச்சதுக்கும் இப்போ இருக்கிறதுக்குமே பெரிய பயங்கரமான சேஞ்சஸ், எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனால் லாஸ்ட்டாக இப்போ நம்ம புக் வெளியிட்டு அந்த இதுக்கு அப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட இதை வந்து நான் கேட்குறேங்க. அங்கே ஒன்றும் ஒரு கேள்வின்றது உதிக்கிறது கிடையாது. சத்விச்சாரன்ற மாதிரி ஒரு கேள்வி எதனா வந்தால் கூட அங்கேயே ஒரு கேள்வி கேட்டு அங்கேயே நின்று போயிடுது ஒரு விஷயம். அதுக்கப்புறமா ஒரு இயல்பான இதில் இல்லை, நம்ம டிஃப்ரெண்ட். ஏன்னா ஏற்கனவே இருந்துச்சு, இப்போ பயங்கரமாக இருக்குது. என்னன்னா அங்கே ஒன்றுமே இல்லை, நம்ம ஒன்றுமே கிடையாது, நம்ம எல்லாமே சரணாகதி எப்படி எது செஞ்சாலும் ஒன்றும் செயல்ன்ற மாதிரி போயிட்டு இருக்கு. நான் ஒன்றும் இல்லைன்றது நல்லா கிளியராக இதுவாயிருக்கு. வேலை இருந்து செய்கிறேன், இப்போ வேலைக்கு போகிறோமா, வேலை இருந்து செய்கிறேன், நல்லபடியாக பண்ணி கொடுக்கணுமா, முடிஞ்சிச்சா. அதுக்கப்புறம் என்ன எதுவும் பேசாதீங்க, எனக்கு அது ஒரு மாதிரி டிட்டாச்சாக இருக்குங்க. வீட்டில் கூட அப்படிதான் இருக்கு. இப்போ எனக்கு அங்கே இருக்கிறத விட இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம் ஒரு, ஏன்னா தூக்கம் முன்னாடியே வந்து கம்மியாக தான் இருக்கும், டயர்ட் ஆகிறது கிடையாது. தூக்கம் வந்து அங்கே ஒரு மேக்ஸிமம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்குறோமா, அதுக்கப்புறம் நம்மளே எழுந்துரும். அது ஒரு ஒரு வாயிலாக இருக்குங்க, அங்கே ஒன்றுமே இல்லை. சரி என்ன பண்றோம், எது பண்ணாலும் இது ஏன் பண்றோம், ஒரு அந்த கேள்வி தான் போயிடுது. ஏன்னா வந்து என்ன சொன்னா கூட நீ என்கிட்ட சொல்லாத வேணாம், நீ என்ன பண்ண, நான் உனக்கு என்ன பண்ண பண்ணி கொடுத்துட்டு போறேன், அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கு. ஒரு ஆன்சர் எல்லாமே ஒரு மாதிரி டைரக்டாவே போயிடுது. எனக்கே புரியுது. ஏன்னா நீங்க கேட்காத, என்ன விட்டுடு, உனக்கு என்ன வேணும் வேணுமா இருந்தா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நிறைய பேசுறதுக்கும் ரொம்ப அது சரி. ஆனா வீட்டுல எல்லாம் பேசுறதுக்கு இந்த மாதிரி மற்ற மக்கள் பக்கத்துலனா கூட எங்கேயும் போறது கிடையாது. இது இப்போலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அது தானாவே, அது என்னமோ தெரியல, அது எல்லாமே ஒரு இதாக போயிடுச்சு. எது நீ இது பண்ணாதீங்க, இந்த சடங்கு இந்த விஷயத்துல சேர்க்காதீங்க. சரி வேற வழி இல்லைனாலும் பிடிக்காத பிடிக்காத கொஞ்சம் நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. சாப்பாடு விஷயங்களும் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ நான் சாப்பிட்றதும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கொஞ்சம் செலக்டிவாக தான் இருக்குது. இதெல்லாம் மாறி போச்சுங்க. ஆனால் இதை வந்து ஒரு இதெல்லாம் நீங்கள் கடந்து வந்துருப்பீங்க. இப்போ ஒரு கிரகஸ்தனா இருந்து இந்த மாதிரி விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறது வந்து சில நேரத்தில் நம்ம ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொல்றது ஒருத்தரை கொஞ்சம் அவங்கள மனசு கஷ்டப்படுத்திடுது, வேணாம்னு நினைக்கிறோம். ஆனால் அங்கே அதான் உண்மையாக இருக்கிறதுனால அங்கே வேற எதுவும் சொல்றதுல போய் திருப்பி எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறதுன்னு ஒன்று தெரியலையா ஒன்று. ரெண்டாவது, வீட்டில் இருக்கிறத விட இப்போ இங்கெல்லாம் நீங்கள் இருக்கிற எங்கனாத்துல ஓரமாக கம்முன்னு உட்காந்துக்கிறீங்கன்னா நான் காலையில் சாயந்தரம் கம்முன்னு உட்காந்துருப்பேன். அந்த மாதிரி இங்கே வந்து நம்ம பேசுறதுக்கோ கேள்வி கேட்கறதுக்கோ அந்த அந்த சைடில் அந்த சரௌண்டிங்ஸில் இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் அதே இது வந்து வேற சில இடத்துல நம்மளுக்கு அது அது வீடாக இருந்தாலும் சரி அது ரொம்ப நடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஓப்பனாக சொல்ல போனால் என்னத்துக்கு இதெல்லாம் என்ன பண்ணி என்ன பண்ண போறேன் அந்த மாதிரியான ஒரு இதுலேயே போயிட்டு இருக்குங்கய்யா. இது எப்படி பேலன்ஸ் பண்றது? ஏன்னா ஒரு ரொம்ப ஒரு அதாவது சில நேரத்துல ரொம்ப வேதனையாகவும் வெறுப்பாகவும் இருக்கு. அதனால அழுதுடலாம் அப்படின்னா கூட என்னதுக்கு அழுகுறன்றது இப்போ அதுவும் நின்று போச்சு. இப்போ அதுவும் என்ன பண்ணுறதுன்னு ஒண்ணுமே இப்போ ரொம்ப ஒரு இதுவாக தான் போயிட்டு இருக்கு. சில நேரத்துல யோசிக்கும் போது சரணாகதின்னும் போது தான் ரொம்ப ஒரு நம்மளுக்கு கண்ணீர் வந்துடுது. எனக்கு ஒன்றும் இல்லை, வந்தாச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. இதே மாதிரியே ஒரு சுழற்சியில தான் இன்னும் இதே இது எவ்வளோ நாள் இப்படியே போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கு. சரி நடக்கிறது நடக்கட்டும், நடந்து போவோம் அப்படின்னா அங்க இருக்கிறதுக்கு இல்லை. சரி இப்படி வந்து கம்முன்னு உட்காந்தா நிம்மதியா இருக்கு, இப்படி என்ன ஓரமா உட்காரலாம்னா நம்மளோட இந்த சூழல் வந்து நம்மள அதுக்கு மேல இது பண்ண மாட்டேங்குது. இப்போ இது சுழற்சி தான் போயிட்டு இருக்கு. இதை எப்படி ஹேண்டில் பண்றது? இதெல்லாம் நீங்க தாண்டி தான் வந்திருப்பீங்க. இப்போ நம்ம தவமும் பண்ணணும், இதுவும் பாதிக்கக்கூடாது. இப்போ சிலரோட எண்ணங்கள் வந்து நம்ம சில நேரம் உட்காரும் போது ஒரு விஷயம் வீட்டில் இருக்குன்னா அது நம்மளை பாதிக்கிறது நல்லாவே லிட்டரலா தெரியுது. நம்மளால பண்ண முடியல, தியானம் பண்ண முடியலையே, அது அப்போ நம்மளுக்கு புரியுது. ஸோ அவங்க ஏதோ நினைக்கிறாங்க இந்த மாதிரியான நம்மளுக்கு தெரியாத கூட எவ்வளோ செய்ய முடியுமோ நம்ம பண்றோம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளை பாதிக்குது. இதுவும் பாதிக்கக்கூடாது, நம்ம செய்யறதையும் செய்யணும், நம்மளும் மேல ஆன்மீக பாதையில நம்ம தவத்திலையும் முன்னேறணும். எப்படியா பேலன்ஸ் பண்றது, இதை என்ன பண்றது? ஏன்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் ஒன்றும் இல்லைன்றது ஒத்துக்கிறோம். இது எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலைங்க. ரொம்ப ஒரு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு இதுவா இருக்க மாதிரி இருக்கு.
இப்போ இது ஒரே ஒரு செயல் தான். இப்போ எல்லாருக்கும் காமனாக இருக்கிறது தான் அது. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் நெருக்கடியில் தான் நம்ம வீட்டில எல்லாம் வளர்ந்தோம். அப்போ இலக்கா என்ன இருந்துச்சுன்னா அதிகாரம் பெறணும், பணம் சம்பாதிக்கணும். இந்த ரெண்டு இலக்கு வந்து நிர்ணயமாக இருந்துச்சு. பணம் சம்பாதிச்சிட்டோம்னா உறவினர்கள் மத்தியில் நமக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதைகள் இருக்குது. நான் சென்னையில் 21 வருஷம் இருந்த போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் ஊருக்கு போகும்போது அந்த அதிகாரமும் பணத்தையும் வச்சு தான் அந்த மரியாதை கொடுக்கப்படுறது. ஏன்னா என்னத்தை நல்ல பையனாக இருந்தாலும் அவன் பணமும் அதிகாரமும் இல்லைன்னா அவன் புறக்கணிக்கப்படுகிறான். அவங்ககிட்ட இருந்த பெரிய இது கிடையாது. நீங்கள் நிறைய ஊர்களில் பாருங்கள், ஒரு ஆலோசனை கூட யாருக்கிட்ட கேட்கப்படுதுன்னா ஒரு வாத்தியார்கிட்ட கேட்பாங்க, நல்லா படித்தவங்ககிட்ட கேட்பாங்கன்னு ஒரு செயல். ஆனால் அவங்க என்ன பின்னணியில் இருந்தாலும் அதிகாரமோ பணமோ இருந்தால் அவங்கக்கிட்ட போய் நிற்கிறாங்க, அவங்கக்கிட்ட ஒரு செயல் செய்கிறாங்க. அவங்க சரியில்லை, சரியான நபர் இல்லைன்னு ஒருத்தர் சொன்னால் கூட அதை கேட்கற மாட்டாங்க. ஏன்னா அந்த அதிகாரம் பணத்தினால அவரோட பிரயாணம் பண்ணுறதுக்கு அவங்க தயாராகிடும். இப்போ நம்ம வாழ்க்கையும் அப்படி தான் இருந்துச்சு. இந்த சேஞ்ச் எப்படி ஊரில் போனோன்னே 2 வருஷம் 1 வருஷம் கேப்பு கழித்து போவோம். அப்போ கிராமங்களில் ஒவ்வொரு வீட்லையும் எப்படி பாருங்க என்னன்னு கூப்பிட்டு கேட்பாங்கல்ல. அப்போ அவங்களுடைய நல்லா இருக்கியான்னு கேட்கறத தாண்டி இன்னொரு இடத்துல அவங்க எங்கே புள்ளி வைக்கிறாங்கன்னா, இவன் என்ன பணம் காசு சம்பாதிக்கலை, இவன் என்ன அப்படியே இருக்கிறான், இவன் என்ன அது ஏதாவது ஒன்று பண்ணணும், இல்லை இங்கே இருக்கிற பொழப்பை பார்க்கணும், இதை விட்டுட்டு ஏதோ ஒரு வேற பொழப்பை பார்க்குறேன்னு போயிருக்கானே, நல்லா என்னத்தை நம்ம அப்படிங்கிறது அவங்க அந்த ஆதகத்தை பார்க்க முடியும். இந்த தியானம் வந்ததுக்கப்புறம் அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா, அது டோட்டலாக அவங்கள நான் மறந்துட்டேன், அவங்களே நான் மறந்துட்டேன். மறந்ததுனால தான் இந்த தியானம் வர தொடங்குனுச்சு. இப்போ தியானத்துக்குள்ள ஆப்போசிட்ல இருக்கிற ஆள் வந்து எனக்கு மறக்கடிக்கப்படுது. ஃபர்ஸ்ட்டு இதுதான் என்னோட வாழ்க்கையில லைஃப்ல திருப்பு முனையாக நடந்தது என்னன்னா, ஆப்போசிட்ல இருக்கிறவங்களே நான் நிறைய நேரத்தில் மறந்துடுறேன். எனக்கு ஆரம்ப ஸ்டேஜுக்குள்ளேருந்து என்னுடைய பயணம், என்னுடைய பிரயாணம் என்னன்னா, நிறைய பேரை நான் மறந்துடுவேன். அப்புறமா தான் நம்ம இங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறத எனக்கு லைவுக்குள்ளே அந்த ப்ரெசன்ட்குள்ளே வந்துச்சு. அப்போ நான் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, இந்த தியானம், இந்த வடிவம் இதெல்லாம் வந்துச்சு. திருப்பி 2 புத்தகம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதனால மக்களுக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் ஒரு 10 பேராச்சும் ஏதோ ஒரு நம்பிக்கையோ ஒரு சேஞ்சையோ ஏற்படுத்துது. அப்போ இந்த பிரபஞ்சம், இந்த தியானங்கிறது, இந்த செயலுங்கிறது யாருக்கோ ஒரு நல்ல செயலை, நல்ல வடிவத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு அது ஒருத்தரை உருவாக்குது. இப்போ இதில் போய் ஒரு பணமோ சம்பாதிக்கணும், ஒரு செயல் செய்யணும். இப்போ நம்ம சத்சங்கம் நடத்துகிறோம், யாரோ ஒருத்தர் 10 பேர்த்தில் ஒருத்தர் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பண்ணுறேன்னு பண்ணும்போது கூட அதை நம்ம வந்து பெரிய சேமித்து ஒரு தொகையாக வச்சுக்கிட்டு நாம் ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அந்த மாதிரி தாட்டே இருக்க மாட்டுது. இப்போ நம்ம அக்கௌண்ட்டை கூட பயன்படுத்த முடியலை, நம்ம ஃபோனை கூட பயன்படுத்த முடியலை. இதெல்லாம் உண்மையாகவே அந்த தியானத்துக்குள்ளே இருக்கிற வடிவம். என்ன எவ்வளவு வந்தாலும் அதை வேகமாக அந்த தொகையை அன்னைக்கு காலி பண்ணிடுவோமா, இல்லை 2 நாளில் 2 டேஸில் காலி பண்ணுவோமான்னு தான் நான் வச்சுருப்பேன். என்னுடைய டார்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்குக்குள்ளே என்கிட்ட இருக்கிற எல்லா கேஷும் தீர்ந்துடும். அது ஏன்னா அது வந்து நிரந்தரம் இல்லை, அது வந்து என்ன அது தேட மாட்டுது. ஏன்னா அது அதோட இலக்கா அது இல்லை. அது அப்படி இருந்துச்சுன்னா, அப்படி ஒரு செயல் இருந்துச்சுன்னா அந்த தியானமே அது வந்து அந்த போக்கில் இருந்திருக்காது, வேற போக்கில் இருந்திருக்கும். அது தொழிலாக மாறிடும், அது வணிகமாக மாறிடும், அது வேற விஷயத்துக்குள்ளே வந்துடும், அடுத்தவங்களை மேம்படுத்த முடியாது. அந்த மாதிரி உங்களுக்குள்ள என்ன இறைவன் கொடுக்கப்பட்டிருக்கான், என்ன உண்மையான தத்துவமாக இருக்குன்னா, இப்போ இந்த தியானத்தை கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு நாள் நான் யோகி ஆயிடுவேன் தான் தனிப்பட்ட முறையில் சில பேர் நினைக்கலாம். சில பேர் ஒருவேளை நான் என்னையே நான் பார்த்துட்டேன்னா, ஒருவேளை என்னுடைய மரணத்தில் முத்தி கிடைச்சிருச்சுன்னா, ஒருவேளை நான் பெரிய சேஞ்ச் ஆயிட்டேன்னா, ஒருவேளை நான் மற்றவங்க கும்பிடுற மாதிரி ஒரு குருவா ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துட்டேன்னா அப்படின்னு அந்த நம்பிக்கை இருக்குல்ல. இந்த நம்பிக்கையில நீங்க நகரும் போது உங்களுக்கே தெரியாம பல ஆண்டுகள் உங்க குடும்பம் நல்ல முறையில வழிநடத்தப்படுது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து அதுதான். உங்களுக்கு தெரியாம நீங்க கெட்டவனா இல்லை, நீங்க நல்லவனா உங்க குடும்பத்துக்குள்ள உங்களுக்கே தெரியாம நீங்க நல்லவனா உங்க குடும்பத்தை வழி நடத்திட்டு இருக்கீங்க. அது ஓராண்டுகள் கிடையாது, பல ஆண்டுகள். இதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க குடும்பத்தை நல்லவனா பாத்துக்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, நீங்க வேற இலக்கை வச்சுட்டீங்க. நான் தியானத்துல ஒரு பெரிய என்னோட என்ன பார்க்கணும் அப்படிங்கிற கண்டிஷன்ல இருக்கிறதுனால அப்போ உங்களுக்கே தெரியாம நீங்க ஒரு நல்லவனா அங்க ஆக்கப்பட்டுட்டீங்க. அப்ப இறைவன் என்பவன் என்னன்னா, உங்களுக்கே தெரியாம உங்க குடும்பத்தை 20 வருஷமோ 30 வருஷமோ 40 வருஷமோ ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து அவங்கள கமிட்மெண்ட் எல்லாத்தையும் செட்டில் பண்ணி விட்டுறாரு.
அதுக்கப்புறம் நீங்க வந்து அப்பையும் போராடிக்கிட்டு தான் இருப்பீங்க, நான் ஏதாவது முத்தி எடுத்துடணும். அப்பையும் உங்களை வந்து ஏதோ ஒரு வடிவத்துல அந்த குடும்பத்தை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கான் இறைவன். அப்போ ஒரு டயத்துக்குள்ள உங்க ஆன்மா விழிச்சுட்டுனா உங்களுக்கான பாதையை வந்து அவன் வந்து அந்த வெளிச்சத்தை காட்டுறான். இப்ப பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு தனி மனிதனும் தியானத்தை தேடுறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கே தெரியாம அவங்க குடும்பத்தை அவங்க நல்வழிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? நீங்க எனக்கான ஒரு இடம் தனியா கொடுத்துரு, எனக்கான ஒரு குகையை கொடுத்துரு, எனக்கான மரத்தை கொடுத்துரு, எனக்கான மலையை கொடுத்துருன்னா உனக்கு தியானமே வராது. உனக்கான ஒண்ணு கொடுக்க கூடாது. அதுவா கிடைக்கிற இடத்துல இருந்து நீ வந்தாதான் நீ பெரியாள். புரியுதா? ஒரு பெரிய ராமநாதபுரம் மன்னருக்கும் நம்ம விவேகானந்தருக்கு இருக்கிற பாண்டிங் மாதிரி நல்ல பாண்டிங். ஆனா அவர் வந்து பெரிய தொகையை வந்து விவேகானந்தர்கிட்ட வந்து பெரிய தொகையை அள்ளி எல்லாம் கொடுக்கல, ரொம்ப லேட்டடா தான் அதெல்லாம் நடந்தது. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? அப்ப இப்படித்தான் அவர் சந்திக்கணும். இப்ப ராமகிருஷ்ணருக்கு தெரியாத விஷயமா, காளிக்கு தெரியாத விஷயமா? ஏன் விவேகானந்தர் சித்து பண்ணி ஒரு 2 கிலோ தங்கத்தை 3 கிலோ தங்கத்தை உருவாக்கிக்கிட்டு கப்பலுக்கு டிக்கெட் போறதுக்கு எதுக்கு பிச்சைக்காரனா போகணும்? ஒரு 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 பல நாள் காசு இல்லாம பயணிச்சிருக்கிறார். சித்து பண்ண வேண்டியதானே?
இருக்கிறதெல்லாம் போயிருக்கு ஐயா.
அப்ப அதோடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது நோக்கம் இல்லை. அது வந்து என்னன்னா நோக்கங்கிறத விட அது தாட்டே வரமாட்டுது. அப்படி ஒரு கலை நம்ம கிட்ட இருக்காங்கிறதே ஒரு யோகிக்கு வரமாட்டுது. அப்ப அவன் எப்படி வளரப்பட்டிருக்கான்? அப்ப அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த சூழல்ல நீங்க தியானத்தை மேற்கொள்றது தான் உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும். அதே நேரத்துல ஒரு குடும்பமும் பாதுகாக்கப்படணும். சும்மா உங்களுக்கு நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க, 2 குழந்தைங்க இருக்கலாம் நினைக்காதீங்க. உங்களுடைய கால கணக்குப்படி தான் உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. இதெல்லாம் பிளானடா திட்டம் ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க இவங்களோட பயணிச்சே தீரணும். உங்களை திட்டுறவங்களோ, உங்களை வாழ்த்துறவங்களோ, உங்களை கொண்டாடுறவங்களோ ஆல்ரெடி உங்களோட பயணிச்சவங்க. ஏதோ ஒரு வடிவத்துல கலர் வேறையா பேர் வேறையா எல்லாம் வந்து நிக்கிறாங்க. அவங்களோட நீங்க ஒரு செயல் செஞ்சுதான் நீங்க முன்னேற்றம் அடைய முடியும். இந்த சவாலை நான் மேற்கொள்ள மாட்டேன்னா நீங்க கீழே விழுந்துருவீங்க. இந்த சவாலை சரி செய்ய போறேன்னு அவனு கீழே விழுந்துருவீங்க. இதை சரி செய்ய முடியாது. புரியுதுங்களா? இப்ப நான் வந்து என் மனைவி தியானத்துக்கு டிஸ்டர்பா இருக்காங்கன்னா அவங்கள யோகி ஆக்கிட முடியுமா? இல்ல அதை போய் நான் சரி செய்யறேன்னு சொன்னா சும்மா இருக்கிற தேனு கூட்டுக்குள்ள கையை வச்ச கதையாயிடும். புரியுதா? அது பாட்டுல இருக்கட்டும். ஒரு நாள் அமாவாசை வரும்போது அதே தேனி எல்லா தேனையும் குடிச்சிருவோம், இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகும். அந்த மாதிரி அது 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 இயற்கைக்கு தெரியும். ஒரு திட்டத்தை அது வச்சிருக்கும். அதுதான் வளர்ச்சி, அதுதான் தேடுதல், அதுதான் செயல். அது தானா நிகழும். நீங்க வந்து எங்க வீட்டுல வந்து இந்த மாதிரி என் பேச்சை கேட்க மாட்டாங்க, எனக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்க மாட்டாங்க, உனக்கு ஏற்ற மாதிரி நடக்கக்கூடாதுன்னு தானே அந்த படைப்பு அப்படி வச்சிருக்கு.
புரியுதா? போன ஜென்மத்துல நீ வந்து உன் மனைவிக்கு வேற ஒரு டைமென்ஷன்ல இருந்திருக்க, இந்த டைமென்ஷன்ல அவங்க வந்து உனக்கான எப்பா வாப்பா சூப்பரா நீ உட்கார்ந்து இருந்த.
அப்படி இல்லை ஐயா, எப்படி சொன்னாரு? எனக்கு ஏற்ற ஆள் செட்டு இல்லை, எனக்கு ஏற்ற செட்டான ஆள் இல்லை அப்படின்னா அந்த பொண்ணு என்ன நினைக்கும்?
அதுதான் இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நாம ஒரு குருவா என்ன சொல்லுவோம்?
இவருக்கு ஆணவம் ஜாஸ்தியா இருக்குன்னு நினைக்கிறோம்.
இப்ப நீங்க மிஸ்மேட்சில் இருக்கீங்க அப்படின்னா, இப்ப நானே மிஸ்மேட்ச் தானே, நான் என்ன சீதாவையா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? இல்லை நீ சொல்லு.
அதுதான் நான் கோவத்துல சொல்லிட்டு தான் சொல்லினேன்.
இல்லை பொதுவா சொல்றேன், எவனோ ஒருத்தனுக்கு தான் ராமனுக்கு சீதா அமையும், எல்லா பேருக்குமே சீதா அமையும்.
ஒரு வாட்டி சொன்னேன்.
அப்ப ராமனே என்ன சொல்றான்னா, சீதாவை அமையலைன்னா அந்த அங்கேயும் நீ ராமனாக ஆவறதுக்கான என்ன முயற்சியோ தானே. இப்ப ராமகிருஷ்ணருக்கு என்ன அவருடைய வாழ்க்கையிலேயோ விவேகானந்தர் வாழ்க்கையிலேயோ என்ன பயங்கரமா கங்கையா உண்டுச்சு வாழ்க்கையில, எல்லாம் ரொம்ப கடினமான சவால் தானே. அப்ப நம்ம அந்த மாதிரி இடத்துக்குள்ள நம்ம அதை பெருசா எடுத்துக்க கூடாது, அதெல்லாம் சரி செய்ய முடியாது. புரியுதா? சில விஷயத்தை சரி செய்யாம விட்டுறதான் நல்லதுன்னு நான் கருதுறேன்.
அது தெரியாது.
அமைதி இருந்தா கூட பிரச்சனை இல்லையா? எங்க இருந்தாலும் அமைதியா இருந்தா என்ன நான் பேசுறேன் இப்ப இது இங்க இல்ல, சில நேரத்துல வந்து கால் நீங்க நிறைய தவிர்க்கவங்கய்யா, அவங்களோட எல்லாம் அவங்களோட தத்துவ குப்பை எங்கேயோ ரோட்ல நடந்து போறோம், யாரெல்லாம் வந்து அவங்க தத்துவ குப்பையை போட்டு இது அது சரியா விடுங்கன்னா கூட இல்லை நீங்க கேளுங்க அப்படின்னு நிக்க வச்சு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி ஒருத்தர் மனசை பாதிக்க கூடாதுன்னு பாக்கணும். ஏன்னா சில நேரத்துல மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்றேன்னா அது அவங்களுக்கு கஷ்டப்படுத்துற மாதிரி நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு. இல்லைங்க இதெல்லாம் வேணாங்க, எனக்கு கேட்க தேவை, நான் கிளம்புறேன் அப்படின்னா அவங்க மனசு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு பாக்குறேன். இது எப்படி பேலன்ஸ் பண்றதுன்னு தெரியலையா? கம்முன்னு இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
இல்ல நீ வந்து இப்ப நீ வந்து ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்ற ஆளு, திடீர்னு மௌனம் ஆயிட்டேன்னா அவன் கடுப்பாகனா அவன் சொல்லு, நீயே சொல்லு. இப்போ மனைவி கிட்ட 5 வருஷமா 10 வருஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்க, திடீர்னு நான் மௌனம் ஆயிட்டேன்னா அது வந்து கடுப்பாகுமா ஆகாத? இல்ல நான் என்ன செவுத்துக்கிட்டியா போய் பேசிக்கிட்டு இருப்பேன்? நீ சேஞ்ச் ஆகுறனா அந்த சேஞ்சுக்கான காரணத்தை கொஞ்சம் கொஞ்சமா தான் எனக்கு செலுத்தப்படணும். இதானே உண்மை. திடீர்னு நான் மாறிடுவேன் அப்படின்னா இது என்ன லாஜிக் இது?
நானே மாத்துறேன், என்னால என்ன ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது ரொம்ப.
சில பேர் பாருங்க, அவங்களுடைய அஃபெக்ஷன் ஜாஸ்தியா இருக்குங்க, நம்மளுக்கு தெரியாது.
ஐயா அவங்களும் மாற மாட்டாங்க, உங்களையும் மாற விட மாட்டேங்கிறாங்க.
அதை கொஞ்சம் குறைஞ்சு விட்டுருவாங்க.
அதான் நடக்குது. கம்முனு
தினசரி ஐயா, தினசரி வாழ்க்கையில குடும்பம்னா இது சகஜம் தானே ஐயா?
அதுக்கான
ஆமா ஆமா, இதெல்லாம் நடக்கும்.
இல்லைங்க, அது எப்படி பேலன்ஸ்
நானும் கேட்கறேன் ஐயா.
இல்ல தினந்தோறும் குடும்ப வாழ்க்கையிலன்னு இல்லப்பா, பொதுவாகவே நம்ம வந்து பல்வேறுபட்ட செயலாக்கத்துக்குள்ளதான் மனித அவதாரம் எடுத்திருக்கிறோம், மனித பிறப்புல இருக்கிறோம்.
பண்றது நிஜமாவே தெரியலங்க.
இந்த மனித பிறப்புக்குள்ளிருந்து நம்ம எதை செய்யறோம்னா அந்த கடுமையான சவாலான காலகட்டத்தில் வாழ்க்கையை நம்ம வந்து கடக்கிறது தான். நீங்கள் கோடீஸ்வரனா இருந்தாலும் பொண்டாட்டி பிள்ளையை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம்பா. பணமும் அதிகாரமும் இருந்துட்டா மட்டும் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் ஹேண்டில்லாம் பண்ண முடியாது. புரியுதா? அவன் இன்னும் வேற மாதிரி ஒரு டைமென்ஷன்ல இருப்பான். அதுக்கு அவன் தனியா படிக்கணும் நம்ம. புரியுதா? அது ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கணும். நீ வெளியில பார்க்கல, அதனால தெரியாது. நீ உள்ள போய் கேட்டனா அவன் வந்து ஒரு பல நாள் கதைகளை சொல்லுவான்.
நான் பல பேரோட பழகிருக்கேன். அவர் சொல்லுவார் என்கிட்ட, நான் பார்த்த பெரிய நடிகர்களே என்கிட்ட பர்சனலாக சொன்னது என்னன்னா, இன்னைக்கு ஒன்று நடக்குதுன்னா அதை இன்றைக்கே விட்டுருவேன், நாளைக்கு நான் அதை பற்றி யோசிக்க மாட்டேன். யோசிச்சேன்னா நான் வாழ முடியாது. என் மேலே ஏதாவது விமர்சனம் வருதுன்னா அதை நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஆன்லைனில் போய் என் மேலே வந்து ஒரு ட்ரோல் பண்ணுறாங்க, ஒரு விஷயம் இருக்குன்னா எனக்குள்ள கோபம் இருக்கும், ஆதங்கம் இருக்கும். ஆனால் நான் இறங்கிட்டேன்னா இன்னும் அதிகமாக ட்ரோல் பண்ணுவாங்க. அதனால் நான் அதை வந்து மேக்ஸிமம் அதை சைலண்டில் தவிர்க்கிறதுக்கு தான் பார்க்குறேன். ஆனால் நான் எமோஷனலாக ஆகலைன்னா நினைக்காதீங்க, நான் உள்ளுக்குள்ளே எமோஷன் ஆகிட்டு தான் இருக்கிறேன். அதை நான் மறக்க ட்ரை பண்ணுறேங்கிறதா செய்யணும். அது மறக்கலைன்னா இயல்பு வாழ்க்கை கெட்டு போயிடும் அப்படிங்கிறது தான் அதோடைய உண்மையான தத்துவம். இப்போ நீங்கள் என்னன்னா, நீங்கள் இயல்பாக கடக்கிறதுக்கு தான் பார்க்கணும். அதுக்கு போய் சரிசமமாக சண்டை போட்டீங்கன்னு வச்சுங்களேன், என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. சண்டைகள் இன்னும் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ புரிதல் வந்து லேட்டாக தான் ஆகும். இப்போ நீ வந்து உலகமே உன்னை கும்பிடுதுன்னு வச்சுங்க, ஒரு டயத்தில் என்ன ஆவாங்க உங்கள் வீட்டில்? அப்பயும் அவங்க கும்பிட மாட்டாங்க, அது வேற. உலகம் உன்னை கும்பிடும், அவங்க கும்பிட மாட்டாங்க. அப்பயும் 2-3 பேலன்ஸ் வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. 2-3 ஆசை நம்ம சொன்னதை இவர் செஞ்சு கொடுத்தாரா, எவனுக்கோ செஞ்சு கொடுத்தாரு அப்படின்ட்டுருவாங்க. ஆனா ஒரு டயத்துல அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. புரியுதா? அவங்க அனலைஸ் பண்றதுக்கான வாய்ப்பு எப்படி உருவாகும்னா, உன்னோட தனிமை இருக்குல்ல, நீ வேற இடத்துல வளர்ச்சியில இருக்கிறல்ல, அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நீ பண்ண நல்ல நல்ல விஷயத்தெல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம். எப்படியாப்பட்ட ஒரு ஆள் இவ்வளவு பெரிய தியானத்தை வச்சுக்கிட்டு நம்ம கூட காரை ஓட்டியிருக்காரு, போய் கம்ப்யூட்டர் வேலையை பார்த்துருக்காரு, எல்லா வேலையும் செஞ்சிருக்கிறாரு, இவர் எப்படி அப்படின்னு அவங்க ஒரு நாள் உட்காந்து அழுது ஃபீல் பண்ணுவாங்க. அந்த வாழ்க்கையை வந்து கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ வந்து ஒரு கிரேட்டான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு, நம்ம தான் அவரோட போய் பல விஷயத்துக்கு சண்டை போட்டிருக்கோம் அப்படின்னு அவங்க அதை ஃபீல் பண்ணுவாங்க.
60 வயசுல வந்துருங்க.
60 வயசுக்கு முன்னாடியே வரும். அது 60 வயசுங்கிறது ஏன்னா வயசுக்காக நம்ம ஒரு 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 ப்ராப்பர் ஒரு செயல் சொல்றோம், அதுதான் இதுக்குள்ள இருக்கு. என்னை பொறுத்தளவுக்கு நான் கற்றுக்கிட்ட, நான் பார்த்த, என்னுடைய வியூவிலேருந்து பார்த்தது, நிறைய பேர் தியானம் கற்றுக்கிறாங்க. அத்தனை பேர் யோகி ஆவாங்களாங்கிறதுனால கொடுக்க போறதில்லை. அவங்களுக்கே தெரியாம அவங்க குடும்பத்தை நல்ல முறையில வழி நடத்துறதுக்காக இது கிடைக்கப்படுது. அவங்க நீ உன் குடும்பத்தை நல்ல முறையில பார்த்துக்க, நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்றேன், உனக்கு தியானம் கொடுக்குறேன்னா யாரும் பண்ண மாட்டாங்க. அவங்களோட இலக்கு என்னவா, நமக்கு ஐயா ஒரு தியானம் சொல்லி கொடுத்தாரு, அதை நல்லபடியாக பண்ணிக்கிட்டே இருப்போம்னு அதை பண்ண பண்ண அந்த தியானத்துக்குள்ளேயே கவனம் வச்சிருப்பாங்கல்ல. அப்போ இடையில வீட்டில் ஏதாவது கேட்கறதெல்லாம் அவங்க பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா தியானம் நம்ம தான் ஒரு நாள் யோகி ஆயிடுவோம்ல, நம்ம தான் ஒரு நாள் மாற்றம் அடைஞ்சிருவோம்ல, இந்த நம்பிக்கையிலேயே பல நாள் அந்த குடும்பத்தை அவன் வழி நடத்திடுவான். பல நாள் அந்த செயலை வந்து நல்லபடியாக செஞ்சிருவான். இதை தான் பல பேர் பல்வேறுபட்ட ஆட்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு.
அதான் ஒரு யோகியே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு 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 சிஷியன் போய் ஒரு குருக்கிட்ட போய் எனக்கு வந்து தீட்சை வேணும், எனக்கு வந்து செயல் வேணும், நான் வந்து உங்கள்கிட்டே இருக்கணும் அப்படின்னு பிரியப்படுறேன் அப்படின்னு சொன்ன போது கூட அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, உங்க அப்பா அம்மாட்ட அனுமதி வாங்கிக்குவாங்க, உங்க அப்பா அம்மா ஆசீர்வாதம் பண்ணாதான் நான் உனக்கு கொடுப்பேன்ட்டு. அவங்க அப்பா அம்மா அனுமதி கொடுக்கறதுக்கு 5 வருஷம் 10 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்குள்ள பல கடமைகள் பல செயல்கள் எல்லாம் உருண்டோடிடுச்சு. அப்ப அந்த காலம் வரும்போது அவனுக்கு அந்த செயலை செய்யணும். அவன் நினைச்சிட்டாங்கிறதுக்காக அந்த செயலை வந்து செய்யக்கூடாது. நினைக்கிறதுங்கிறது எதுக்குன்னா பயிற்சி செய்யறதுக்காக. நீ நாளைக்கு கடவுள் ஆக போறேன்னா கடவுள் ஆகிறதுக்கு தயாராகிற, கடவுளை பார்க்கறதுக்குன்னா உனக்கு அது உதயம் ஆயிடுச்சுன்னா நீ அதுக்கு பயிற்சி ஆகணும், அதுக்கு நீ தயாராகணும். அதுக்கு தான் முன்னாடியே கொடுக்கறது. நீ அன்னைக்கே நான் ஆயிடணும் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. நான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அதை நீங்கள் எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதை நான் வாங்கி, அந்த தீட்சையை வாங்கி அதை நான் உடனே அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவேன், நான் உடனே அதை வந்து செஞ்சு அதை காட்டிடுறேன் அப்படின்னு சொல்றது வந்து என்னன்னா, அப்போ அதுக்காக தான் ஒரு குருநாதர் என்ன பண்ண போய் அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாப்பா. அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, ஏன்டா சாமியார் பையில கூப்பிடியா, உனக்கு இதுக்கு தான் நான் பெத்தனா, இதுக்கு தான் உன்னை நான் வளர்த்தனா, என்னோட கனவை யாருக்கு புரிஞ்சுக்குவா, என்னோட விஷயத்தை யார் புரிஞ்சுக்குவா அப்படின்னு அவங்க அழ ஆரம்பிப்பாங்க. அப்போ அதை விட்டுட்டு அவனால போக முடியாது. இப்போ குரு என்ன சொல்லுவாருன்னா, டேய் அவங்கள்ட்ட சாபத்தை வாங்கிட்டு வந்தேன்னா தியானம் பாதிக்கும், ஓடி போய் அவங்கள சரி பண்ணிடுவான். இப்போ என்னன்னா இவன் அம்மா அப்பாவை நல்லவன் மாதிரி நடிச்சு வாங்குறதா இல்லை எப்படி இவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்குறது அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்போ ஒரு ஸ்டேஜில் போக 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 என்னன்னா அவனுக்கே தெரியாம 7 ஆண்டுகள் 8 ஆண்டுகள் தாய் தந்தையோட இருந்துருவான். அப்போ ஒரு டயத்துல தாய் தந்தையே வந்து அவங்க அப்பாவே கூப்பிட்டு ஒரு இடத்துல சொல்லுவார் அவங்க மட்டும், நம்ம ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டோம்டி, அவன் எதோ ஆசைப்படுறான், அவனை ஏன் போய் அமுச்சு விடு அவனு சொல்லும்போது ஒரு நாள் வந்து ரெண்டு பேருமே வேண்டா வெறுப்பா கூட இருந்தாலும் சம்மதம் கொடுத்துருவாங்க. இப்போ வெளியில வர்றாங்கல்ல, அப்போ அவன் என்ன நினைப்பான்னா சாதிச்சுட்டேன்னு வருவான். இப்போ குரு என்ன நினைப்பாருன்னா, நீ சாதிக்கவில்லை, பிரபஞ்சம் தான் சாதிச்சிச்சு. ஏன்னா 8 ஆண்டுகள் ஒரு தாய் தந்தையோட இருக்கணும், நீ எப்போ 8 ஆண்டுகளுக்கு முன்னாடியே என்கிட்ட வர்றேன்னு, ஆனா நான் 8 ஆண்டுகள் ஒரு தாய் தந்தைகிட்ட வச்சுட்டு இப்போதான் காலம் வாடான்னு இருக்கேன். இதே மாதிரி தான் உங்க வாழ்க்கையில எல்லாருடைய குடும்ப வாழ்க்கையிலையும் உறவு வாழ்க்கையிலையும் இருக்கிற செயல். இதை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நிறைய பேர் என்னன்னா என்கிட்ட கேட்கறது என்னன்னா, நான் வந்து ஒரு வேலை தான் செய்வேன், நான் வேலைக்கு போக மாட்டேன், தியானம் பண்றேன்னா வேலையை விட்டுறேன். இது என்னடா இது கதை, இது அப்படின்னா இது ஏதாவது ஒரு வேலை தான் செய்வேன். அது இயற்கையா ஒருத்தரை வேலையை விட வைக்கிறது, இயற்கையா அதுவாக மாறுறது அது வேற. விதண்டாவாதமா ஒரு போய் ஒரு வேலையை போய் செஞ்சு விட்டுறக்கூடாது. ஒரு மனிதனை வேலையே செய்ய விடாம போக்கஸ்ல மாத்துதுன்னா அது வேற. விவேகானந்தருக்கு படித்த படிப்புக்கெல்லாம் அவர்லாம் வந்து ஒரு கொல்கத்தாவில் ஒரு பெரிய லீடிங் லாயராகவோ வேற ஏதாவது இருந்திருக்கலாம். ஆனால் இயற்கையாக அங்கே போனால் உருப்பிட விடாது ஒரு வேலையை. உனக்கெல்லாம் வேலை இல்லை நீ போ அப்படின்ட்டுவாங்க. இப்போ நீங்கள் பேசுனீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் நடக்குது இல்லை, ஐயா நீ கொஞ்சம் அப்படின்வாங்கல்ல வெளியில யாராவது, அவர்கிட்ட சமாளிக்க முடியாதுப்பா, ரொம்ப கவனமா இருக்கணும்ப்பான்னு. அந்த மாதிரி தான் விவேகானந்தர்லாம் நிறைய கேள்விகளை நிறைய செயல்கள்லாம் செய்யும்போது அது மாற்றமாயிடுச்சு. இப்போ விவேகானந்தர் தந்தையெல்லாம் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தவர் திடீர்னு அவங்க குடும்பமே ஏழையாச்சு. இப்போ பொறுப்பு இவர்கிட்ட வந்துச்சு. ஆனால் இவர் என்ன பண்ணாருன்னா அந்த வேலையை எடுத்து செய்ய முடியலை. இவருக்கு இயற்கையாகவே ஞானப்பாதைக்கு வரணும்னு விதிச்சிருச்சு. அப்போ அவருக்கு அந்த சவால், அவருக்கு ஆசை, அவருக்கு என்ன நிறையா ஃபேமிலியோடு இருக்கணும், அம்மாவுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும் நிறைய இருந்துச்சு தாட் அவருக்கு. ஆனால் பிரபஞ்சம் அதுக்கு அனுமதி அளிக்கலை. அவர் என்ன பண்ண முடியும்? இப்போ மனம் ஒத்துழைச்சு உடல் ஒத்துழைச்சாதான் மனைவியாக இருந்தாலும் கையை பிடிக்க முடியும். மனமும் உடலும் ஒத்துழைக்காத போது ஏய் என் கையை புடுறா எப்படி பிடிக்க முடியும்? புரியுதா? அதுதான் அதே மாதிரி தான் ஒரு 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 துறவி வாழ்க்கையெல்லாம் அவன் வந்து அவனுக்கு அவன் டோட்டலாக மாறி நிற்கிறவனை போய் கையை புடுறான்னு ஒரு பொண்ணு சொன்னான்னா அவன் பிடிக்க முடியாது. அது தானாக நிகழ்ந்துருச்சுன்னா ஓகே, நீங்களா அதை நிகழ்த்திடக்கூடாது.
புரியுது.
அதுக்கு தான் நான் சொல்றது, ஆசைப்பட்டு தியானம் பண்ணாத, ஆசைப்பட்டு ஒரு வேலை செய்யாத. அதுவா உன்னை வந்து ஒரு விஷயத்தை கலட்டுதுன்னா அது இயற்கையாக கலட்டணும். உன்னை ஒரு வேலையை விடுற, ஒரு இடத்த விடுற, ஒரு படிப்பை, ஒரு செயலை, ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் நான் ரிலாக்ஸாக இருக்குன்னு நினைக்கிறதெல்லாம் தானாக நிகழணும். நீ நிகழ்த்தக்கூடாது. பாதிப்பா இருப்பா அவளை என்ன நான் ஒதுக்கி வச்சிடறேன்னா நீ செய்யக்கூடாது. புரியுதா? இங்கிட்டு போ, இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல இன்னொரு பொண்டாட்டி கூட வருவான் உனக்கு. புரியுதா? அப்ப நீ என்ன பண்ணுவ, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சி ஆகி போயிடும். அதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியாது. இயற்கைங்கிறது இவங்களோட கடக்கணும், இவங்களோட பயணிக்கணும்னா பயணிச்சு தான் தீரணும். அதை கடந்தாதான் லைஃப்.
அது ஏதோ சீக்ரெட்டாகவே வச்சுக்குதுங்க.
அதை
ஒரு ஸ்கெடியூல் போட்டு வச்சிருக்குன்றது புரியுது.
ஷெட்யூல் நீங்கள் தாண்டி நீ வந்து ஃபேமிலியோட இவ்வளோ காலங்கள் இருக்கப்படணும், ஃபேமிலியோட செய்யப்படணும்னா அது செய்யணும்.
ஆனால்
நீ சேஞ்சுங்கிறது நீ ஆகிட்டங்கிறதுக்காக உங்க மனைவி ஆக மாட்டாங்க, உன் தாய் ஆக மாட்டாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எதிர்பார்ப்பு ரெண்டு பக்கமும் இருக்குங்களே. இப்போ நம்ம எதிர்பார்க்காத அவங்க தான்.
உலகமே எதிர்பார்த்துட்டு தான்ப்பா இருக்கு, அதை ஏன் நீ வந்து பெருசாக எடுத்துக்கிற? நீ வந்து முடிஞ்ச அளவுக்கு உன்னால் என்ன பூர்த்தி செய்ய முடியுமோ அதை மட்டும் நீ பாரு, அவ்வளோதான் செய். எதிர்பார்ப்புகள் வந்து யாருக்கு தான் இல்லை சொல்லு? இப்போ என்கிட்ட வர்றவங்களாம் எதிர்பார்ப்பு இல்லாமையா இருக்கிறாங்க, உடனே ஏதோ கிடைக்கணும்னு தான் வர்றாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்ப்பை என்னால் முடிஞ்ச அளவுக்கு பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம அனுப்ப முடியும். புரியுதா? அப்படிதான் ஒரு செயல் அது. எதிர்பார்ப்பை எல்லாராலும் கடவுளாலேயும் கொடுக்க முடியாதுப்பா மனிதன் எதிர்பார்த்தா. அப்படின்னா நீ எதிர்பார்த்த அன்னைக்கே கடவுள் உன்கிட்ட கொடுத்துருக்கணுமே. அதனால தான் அவர் பேசுறதை நிறுத்திட்டு ஊமையாக உட்காந்துருக்காரு. புரியுதா? அவர் டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிச்சாருன்னா என்ன ஆகும்? ஏங்க நீங்க சும்மா பேசிட்டே இருக்காதீங்க, கொடுங்க அதை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும் உலகம். அதனால தான் அதை அவ்வளோ பெரிய ரகசியமாக பாதுகாத்து வச்சிருக்காங்க.